உறவுகளுக்கு வணக்கம். அதாவது அண்ணன் சீமான் வீட்டுல என்ன நடந்ததுங்கிறத ஏற்கனவே ஒரு காணொலியில பார்த்தோம். இப்ப என்ன அப்படின்னா, இந்த செய்தி ஊடகங்கள் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தினசா போடும். ஆனா இந்த ஊடகத்திலே ஒரு வேசி ஊடகமா செயல்படக்கூடிய இந்த சன் டிவி, சன் நியூஸ் என்ன போடும் அப்படின்னா, அங்க நடந்தது என்னன்னா, என்ன போட்டிருக்கணும் அப்படின்னா, காவல்துறை அத்துமீறி சீமான் வீட்டில் நுழைந்தது. இதுதான் உண்மை. ஏன்னா அவங்க வாலண்டரியா உள்ள தள்ளி போறாங்க. அந்த பர்மிஷன் கேட்டது உள்ள வாங்கன்னு சொன்ன பிறகு போக கிடையாது. அதனால அத்துமீறிய காவல்துறை சீமான வீட்டில் நுழைந்தது, காவல்துறை அத்துமீறி சீமான வீட்டில் நுழைந்தது போடணும். இவங்க எப்படி போடுறாங்க டைட்டில் கார்டு அப்படின்னா, சீமான வீட்டுக்குள் புகுந்து சட்டையை கிழித்து தர தர வரை இழுத்து சென்ற காவல் துறை, காவல் தனியா துறை தனியா, சரி ரைட், அதான். கெஞ்சிய சீமானின் மனைவி, விட்டுங்க சார் பிளீஸ். ஏண்டா டேய், இதே அண்ணன் சீமான் வர முடியாது என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டார்ல, அதை போட வேண்டியதானே. இவங்க ஒரு மானகட்ட பயிலுவ. இவங்களுக்கு எப்படி பாத்துங்க, ஒரு ஊடகத்தை ஒரு அறமா, ஒரு ஊடக அறம்னா என்னன்னு தெரியாத இந்த வேசி ஊடகமா செயல்படக்கூடிய இவங்களா என்ன வேலையை பண்றாங்க அப்படின்னா, பொய்யா செய்தியை பரப்புறது. ஒண்ணுமே இல்லாத ஒரு இந்த தமிழ்நாட்டுல அதை செஞ்சாரு இதை செஞ்சாரு ஸ்டாலின் அப்பா நொப்பா சுப்பா அப்படின்னு போட வேண்டியது. அப்ப எவ்வளவு ஒரு கேவலமான தினம் தினம் கொள்ளை கொலை நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் போட மாட்டாங்க. ஆனா வந்து இவங்க போற டைட்டில் கிடை அப்படின்னா இதுக்கு இப்படி போடுவாங்க. இப்படி ஒரு கேவலமான ஊடகம் அப்படின்னா அது சன் நியூஸ். இதே மாதிரி இந்த அந்த சத்தியம் நிறைய பேர் இருக்காங்க, திமுக வாங்கி தின்னுட்டு என்னத்தை திங்கிறாங்க தெரியாத ஆட்கள் இருக்காங்க. அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் காவல்துறை உள்ள நுழைஞ்சதா சரியா, அது அப்புறம் பேசுவோம், பின்னாடி பேசுவோம். இப்ப என்ன அப்படின்னா, இந்த பெரியாரிஸ்டுகள் சொல்லக்கூடிய இந்த ஈவேராவோட ஆட்கள்லாம் என்னன்னா, ஆதரவாளர் ஆட்கள் என்னன்னா, இப்ப பயத்தின் ஒரு நடுக்கத்துல இருக்காங்களாம். என்னன்னு பார்த்தா, நம்ம பாட்டுக்கு சீமானோட முற்றுகை அப்படின்னு கிளம்பி போயிட்டோம். கடைசியில பார்த்தா அவங்க உள்ளுக்குள்ள போனா துவக்கு வச்சிருக்காங்க, என்னடா அது, நம்ம கூட என்னமோ கட்டதான் நினைச்சோம், கடைசியில பாத்தீங்கன்னா கையில கை துப்பாக்கிலாம் இருக்கே அப்படின்னு ஒரு பயம். நம்ம திருமுருகன் காந்தியை கூப்பிட்டு வரீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அழைப்பே எடுக்காத மாதிரி ஒரு சூழலா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. உண்மையான இந்த பெரியாரிஸ்டுகள் நல்ல ஆத்தாளுக்கு அப்பனும் பிறந்தீங்கன்னா இந்த செய்தியை பாத்தீங்களா, பார்த்த பிறகு, அதாவது நீங்க வந்து, அதாவது நம்ம மிரட்டல் விடுக்கல, இதை தயவு செய்து யாரும் மிரட்டல் எடுக்க கூடாது. அத்து மீறி நம்ம எந்த வேலையும் செய்ய போறதில்ல. நீங்க தான் சீமான வீட்டுல வெடிகுண்டு போறதா சொன்னீங்களே, அது மாதிரி கேவலம் வெடிகுண்டு வீசுறது, அந்த துப்பாக்கி எடுத்து சுடுறது, இது மாதிரி கேவலையான கேவலமான ஆட்களை வேலையை செய்யக்கூடிய ஆட்கள் நம்ம கிடையாது, தான் நாம் தமிழர் கட்சியும் கிடையாது. எப்படின்னா, நீங்க தானே வந்து சீமான வீட்டை முற்றுகையிடுறோம், சீமான வீட்டை வெடிகுண்டு வீச போறோம் அப்படி இப்படின்னு சொன்னீங்க. அப்ப இந்த பெரியாரிஸ்டுகள் வந்து இப்ப பயத்துல நடுக்கத்துல இருக்காங்க. எப்படின்னா, அந்த ஈவேரா குரூப்பு, ஐயோ நம்ம பாட்டுக்கு இது பண்ணிட்டோம், அதுவும் சுபவீ வந்து பேசுறதா ஒரு செய்தி, நம்ம பாட்டுக்கு சீமான் வீட்டுக்கு போறோம்னா அவங்க போனா துவக்கு துவக்கெல்லாம் வச்சிருக்காங்க. நல்ல வேலை. அதாவது திருமுருகன் காந்திக்கு ஒரு அட்வைஸ் சொல்லியிருக்காரு, அவர் பாணியிலே சொல்லியிருக்காரு, திருமுருகன் காந்திக்கு நல்ல ஒரு ஆண்மை இருந்தா இப்படி செய்ய வேண்டியதானே.
பேச வேண்டியதானே. சீமானை எதிர்த்து இப்ப பேசு, இது மிரட்டல் துணி கிடையாது. அப்ப என்னவா நடக்கும் அப்படிங்கிறதா நம்ம இதை விலாவரியா பேச போறோம். அத்து மீறி உள்ள நுழையும் பொழுது இந்த ஒரு கூட்டம் வந்து உள்ள நுழைஞ்சு ஏதோ தாக்க ஒரு அச்சுறுத்த எடுத்த பொழுது தற்காப்புக்காக எதையாவது ஒண்ணு அந்த இடத்துல ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சுன்னா அதுக்கு யாரு பொறுப்பேற்பா? பொறுப்பேற்கிறத விடு, அந்த சம்பவம் ஒரு அசம்பாவிதத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? அதனால அந்த குடும்பத்துக்கு இழப்பு இருக்குமா இருக்காதா? அப்ப தயவு செய்து இதெல்லாம் வந்து ச- சரி பண்ணணும். நம்ம இந்த வேலையை செய்யலாமா? வீடை போய் முற்றுகையிடுறோமே, கருத்தியல் ரீதியா மோத துப்பு கிடையாது. இவங்க பாட்டுக்கு எதையாவது பேச வேண்டியது. ஆஹ் ஒரு ஸ்பீக்கர் ஒன்று மண்டை ஒரு பெரிய ஒளி வாங்கி ஒளிபெருக்கி கட்டி வச்சுக்கிட்டு வர வேண்டியது. யாரு திருமுருகன் இந்த கோணம் வாங்கி ஒருத்தர் இருக்கானா, கிருஷ்ணகுமாரா கிருஷ்ணமூர்த்தியா, அந்த லூசு பைய எல்லாரும் போய் கிளம்பி வர வேண்டியது சீமானோட முற்றுகையிடுறேன்ட்டு. இவங்க எல்லாம் நினைச்சு நம்ம பேசும் பொழுது நம்ம என்ன சொல்றதுன்னே தெரியல. இப்ப அந்த சம்மன் ஒட்டப்பட்டது, அது ஒட்டின பிறகு அது அவங்களுக்கு கிழிக்கிறா கிழிக்கலையா அதெல்லாம் அவங்க பார்க்க வேண்டிய தேவை கிடையாது. ஒட்டிட்டீங்க, நீங்க போயிட்டீங்க, அதன் பிறகு கிழிக்கிறதோ தகவல் தெரியப்பட்டிருக்கு, அதை கிழிச்சாச்சு, அவ்வளவுதானே. இதுல வந்து சில ஊடகங்கள் என்ன சொல்றதுன்னா ஒட்டிய சில நிமிடங்கள்ல வந்து அது கிழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாது. அதை தெளிவா பார்க்கணும். அது ஒட்டி உடனே ஒட்டி அதை கிழிச்சா ஒட்டிய அடையாளம் தெரியாமல் வந்துரும். நீங்க வச்ச அந்த ப- பசை இருக்குல்ல, அந்த பசை ஒட்டினோடனே வந்துரும். நீங்க ஒட்டின பிறகு அதை கிழிக்கும் போது அந்த இடத்துல பார்டர் மாதிரி அப்படியே அதை சுத்திலும் அந்த சுற்றுச்சுவர் மாதிரி இருக்கு அதுல. அப்ப அது வந்து செய்தி அறிந்த பிறகு அதை கிழிக்கிறாங்க. இதை வந்து ஒட்டியே இருக்கணும் அப்படின்ட்டு ஏதோ சட்டத்திட்டங்கள் இருக்கா? காவல்துறையோட வேலை என்ன? சமன் செ- உன்- ஒரு மரியாதை உள்ள காவல்துறை, ஒரு உண்மையான க- நேர்மையாக இருக்கக்கூடிய காவல்துறை, நேர்மையான நேர்மையான ஆட்சியாளர்கள் ஆளக்கூடிய இந்த சூழல்ல எங்கிருந்து நேர்மையான காவல்துறை நம்ம எதிர்பார்க்கிறது? நீ ஒரு நேர்மையான காவல்துறையா இருந்தா சீமான் எங்க இருக்கான்னு தெரியாம இருக்குமா? அந்த இடத்துல வந்து காவல்துறைக்கு தெரி தகவல் தெரியாம இருக்கா? நேற்று கிருஷ்ணகிரியில இருந்தாரு, இன்னைக்கு கிருஷ்ணகிரியில இருக்காரு, நாளைக்கு தருமபுரி போறாரு, தெரியாம இருக்கா? நேரடியா போய் சம்மனை கொடுக்கலாமே, கொடுக்காத காரணம் என்ன? வேண்டுக்கும் சீன்றது ஆளுங்கட்சியோட அழுத்தத்தினால வேற வழி இல்ல. தினம் தினம் போய் சந்திக்கிறான், ஒரு அறிவிப்பு விடுறான், எப்ப பார்த்தாலும் என்ன வேணா நீ பண்ணிக்கோ. தமிழ்நாட்டுல முக்கிய செய்தியே செய்திக்கு சோறு போடுறது எப்படி ஊடக அந்த திமுக இருக்கக்கூடிய அந்த வாடகை வாய்களுக்கு சோறு அண்ணன் சீமான் போடுறாரோ அதே போல இந்த ஊடகங்களுக்கு தீனி போடுறது அண்ணன் சீமான் தான். ஒவ்வொரு நாளும் சீமா அதை சீமானை பத்தி பேசினாதான் அதிகப்படியான வியூ போகுது, இதை மறுக்க முடியாது. இருபத்தி நாலு மணி நேரம் சீமான் செய்தி இல்லாம இருந்தது கிடையாது. அது இது இதெல்லாம் என்ன எதை தெரியுது அப்படின்னா சீமானோட வளர்ச்சி, அந்த வளர்ச்சி எங்க போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நீங்க மீண்டும் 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 ஒரு அழுத்தத்தை கொடுத்து இந்த காவல்துறை ஒரு கேவலமான வேலையை செஞ்சுக்கிட்டு ஸ்காட்லாந்துக்கு அடுத்து தமிழ்நாடு காவல்துறை இருக்கு. உலகத்திலே இரண்டாம் நிலையில் இருக்கக்கூடிய இந்த காவல்துறை இது போல கேவலமான வேலைகள் செய்வதன் நோக்கம் என்ன? தினந்தோறும் கொலைகள் நடக்கிறது. நேத்து ஒரு கொலை, நே முந்தானத்து ஒரு கொலை, இதையெல்லாம் தடுக்க முடியாத இந்த காவல்துறை உளவுத்துறை சொல்லுதா இல்லையா? கொலை செய்துட்டு இன்ஸ்டால போடுறானா இல்லையா? இன்ஸ்டால போட்டுட்டு நான் தான் கொலை செஞ்சேன் போடுறான். இந்தா சரி இவ்வளவு பேசுறீங்களே, இப்ப வந்து இந்த போதை கடத்தல் மன்னன் சொல்ற ஜாபர் சாதிக்கு அமீரோட கணக்குல பணம் போயிருக்குன்னு அதெல்லாம் பத்தி பேச வேண்டியதானே இந்த ஊடகம். அதை அதை பத்தி ஏதாவது காவல்துறை வந்து பேசி அதை வந்து ஊடகங்கள் பெருசா காட்டுனுச்சா, இல்ல ஒரு அதுக்கு தக்க நடவடிக்கை ஆக்ஷன் அப்படி இறங்குச்சா? அது என்ன உங்களுக்கு தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு ஒரு நேர்மையான வழியில போறோம்னா மட்டும் வேகப்படியா ஆக்ஷன் அப்படின்னு வரீங்க? ஒரு மரியாதை இருக்கு, ஒரு பெண்ணிடம் எப்படி பேசணும்னு இருக்கு. அதை தாண்டி அவங்க ஒரு வழக்கறிஞர், சார் விட்டுருங்க பிளீஸ் விடுங்க, அதாவது ஒரு பஞ்சாயத்து சின்ன பஞ்சாயத்தா இருக்கும் விடுங்க சார் பிளீஸ், சரி தெரியாம பண்ணிட்டாரு அவ்வளவுதான். இதை சொல்லி அந்த இடத்த சரி செய்ய முயற்சி பண்ணாங்க. மண்டிட்டு உங்கள்கிட்ட கேவலப்படுத்தலையா, ஐயோ சார் விட்டுருங்க அப்படின்னு வாழை சுருட்டி வச்சுக்கணும் இந்த மீடியாக்கள். சரியான செய்தியை சரியா போடு. திரும்ப திரும்ப கேவலமா ஒரு வந்து திணிக்கும் பொழுது கேவலத்தின் உச்சமா இல்ல? சோறு தானே திங்கிற, வீட்டுல எப்படி மதிக்கிறாங்க? அது காவல்துறை இப்ப ஒரு பொய் வழக்க வேற போட்டிருக்கு. எப்படி அப்படின்னா, அவர் வந்து எடுத்து சுட முயற்சி செய்தாராம். அந்த காணொலியில எங்கேயாவது அவர் எடுத்து சுட முயற்சி செஞ்ச மாதிரி இருக்கா? அவர் எடுக்கிறாரு, அவர் கண்ணை அழுத்தி நீங்க கட்டவரல வச்சு அவர் வலது கண்ணை அழுத்தி அதன் பிறகு புடுங்குறீங்க. அவர் நான் தரேங்கிறாரு, அந்த காணொலியில நான் தந்துடுறேன் கொடுத்துறேங்கிறாரு. அதை கேட்க முடியல, அதை பொறுமையா வாங்கி செயல்படுத்த முடியல. குண்டு கட்டாக தர தர தரன்னு இழுத்துக்கக்கூடிய காரணம் என்ன? அக்யூஸ்டா? ஒரு முன்னாள் ராணுவ அதிகாரிக்கே மரியாதை கொடுக்க முடியாத இந்த காவல்துறை, எல்லா காவல்துறையும் சொல்லல, திமுக வாங்கி தின்னுக்கிட்டு திமுக கூட அரசுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய காவல்துறை, அரசுக்கு உறுதுணையானா ஆளுங்கட்சி செய்யற தவறுகளுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய காவல்துறை, அவர்களுக்கு விலை போகக்கூடிய காவல்துறையை நம்ம கேள்வி கேட்கிறோம். கண்ணை அமுக்கி கண்ணை புடுங்கிறதுக்கு காரணம் என்ன? தொடர்ச்சியா ஒரு அழுத்தத்தை கொடுத்தா சீமானம் முடக்க முடியுமா? சீமானம் முடக்கிறதா நினைச்சுக்கிட்டு சீமானுங்கிற ஒரு பெரு நெருப்ப குப்பைகளை கொண்டு பஞ்சுக்கு குப்பைகளை கொண்டு மூடிட்டு இருக்கீங்க. அது கொழுந்து விட்டு தான் எரியுமே தவிர அது அணையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. கருத்தியலா அறிவார்ந்த சித்தாந்தத்தை கையில எடுத்துக்கிட்டு கொள்கையும் கோட்பாடையும் வச்சுக்கிட்டு தலைவர் பிரபாகரன் அவர்களை நெஞ்சில நிறுத்திக்கிட்டு முன்னோக்கி இந்த தமிழ் தேசியத்தை வழிநடத்தி கொண்டு சென்றுட்டு இருக்காரு. அவர் பின்னாடி ஒரு இளைஞர் பட்டாளமே போயிட்டு இருக்கு. இது தெரியாது, தேவையில்லாம செய்திகளை போடுறது, தேவையில்லாத அழுத்தத்தை கொடுக்கிறது. இப்ப மீடியாவுக்கு செய்தி என்ன? சீமான் அவர்கள் வீட்டுல ஆத்தல் நாம் தமிழர் கட்சியினர் குவிந்தவனம் உள்ளனர், காவல்துறை காவல் அந்த காவல் நிலையத்தை வந்து பாதுகாப்பு போடப்பட்டது, இதான் செய்தி.
நீங்க காவல் நிலையத்துக்கு பாதுகாப்பு போற மாதிரி அதை வந்து அடிச்சு ஒடிக்கிற அராஜகம் செய்யக்கூடிய ஆட்கள் நாம் தமிழர் கட்சியினர் கிடையாது. சட்டத்தை மதிக்கிறனாலதான் நீங்க ஏறி மிதிக்கிறீங்க, அதனால தெரிஞ்சுக்கங்க. நீங்க வந்து ஒரு பெரிய அந்த பேர்களை போட்டு அணைச்சி ஓட என்னமோ வந்து நம்ம அது என்ன நீங்க சிங்கம் பட சூர்யா மாதிரியும் அங்க டேனியலை கடத்திட்டு போன மாதிரி நம்ம வந்து தாக்கி இருக்க போறோமா? அந்த வேலையை திமுக செய்யும், அதிமுக செய்யும், ஏன் பாஜக செய்யும். நாம் தமிழர் கட்சி இந்த வேலையை செய்யாது. சட்டத்திட்டத்துக்கு கட்டுப்பட்டு அமைதியா அதுக்கு ஒத்துழைக்கக்கூடிய ஆட்கள். அங்க வேலை இருக்கே முடிச்சோன்னா வழங்க முடிஞ்சு போச்சு. தொடர்ச்சியா சொல்றது காரணம் என்ன? இந்த சன் டிவி நீ போரியில ஐயோ சார் பிளீஸ் பிளீஸ் சார்னு நம்ம ஒண்ணு கெஞ்சல, ஐயோ என்னை கொல்ல வருகிறார்கள் அப்படின்னு கருணாநிதி மதிப்பிற்குரிய முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி மாதிரி தூக்கும் போது கத்தல, பிளீஸ் சார் பிளீஸ் சார்னு விடுங்க சார் பிளீஸ், இது ஒரு பிரச்சனையா விடுங்க. ஒரு கா ஒரு வழக்கறிஞர் ஒரு காவல்துறை எப்படி பேசுவாங்க அந்த மொழியை பேசி விடுங்க சார் பிளீஸ், நான் சாரி கேட்கிறேன் விடுங்க, நான் முடிஞ்சு போச்சு இதான் சொல்றாங்க. அது சின்ன பிரச்சனை இருக்கும் விடலாம்னு பார்க்கும்பொழுது அதை தாண்டி அதை பெரிய ஒரு பொருட்டாக மாத்தணும்னு அந்த காவல் ஆய்வாளர் செயல்பட்டாரு. அதுதான் காரணமே தவிர வேற எதுவும் கிடையாது. இப்ப இப்ப இருக்கக்கூடிய இந்த பெரியாரிஸ்டுகள் கவனமா வச்சுக்கோங்க. உங்க பெரியாருங்கிறத நீங்க கருத்தியல் ரீதியா என்ன வேணா பேசு, கருத்தியல் ரீதியா எதிர்கொள்ள தயாரா இருக்கு. இது போல தேவையில்லாத வேலைகளை செய்து பெட்ரோல் குண்டு வீசுறேன், டீசல் குண்டு வீசுறேன், இல்ல எதையாவது ஒண்ணு இது பண்ண முற்படுறேன்னு சொல்லி தேவையில்லாத வேலைகளை செய்து ஒரு அவப்பேரை ஏற்படுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு வாங்கி கட்டிட்டு போகாதீங்க. அவப்பேரை என்னைக்குமே ஒரு நாம் தமிழர் கட்சிக்கு நாம் தமிழர் கட்சியோட தம்பி தங்கைகளும் அண்ணன்மார்களும் செய்ய மாட்டாங்க. கருத்தியல் ரீதியா பேசதான் அண்ணன் வந்து எங்களை தயார் செஞ்சு வச்சிருக்காரு. தலைவர் எங்க அண்ணனுக்கு என்ன வேலையை கொடுத்தாரோ அந்த வேலையை சரிவர அரசியல் அறிவாயுதம் எந்தனும் அறிவாயுதத்தை என்னதான் சொல்லிக்காத தவிர ஆயுதத்தை எந்தி போராடணும்னு சொல்லி கொடுக்கல. அதனால இதெல்லாம் உணர்ந்துகிட்டு நீங்க வேலை செஞ்சா சரியா இருக்கும். இந்த ஆளுகிற இந்த அரசு தயவு செய்து தயவு கூர்ந்து எதிர்த்து நின்று உண்மையாக நேர்மையான முறையில செய்யுங்க. உங்க சன் டிவியில வேலை செய்யக்கூடிய ஆட்களை விட்டு நாகை மாவட்ட செயலாளர் பேசுறது, திருச்சி மாவட்ட செயலாளர் பேசுறது, இப்படி ஒவ்வொரு தொகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு பேசி நீங்க நாம் தமிழர் கட்சி விலக ஒரு முற்படுறீங்களா, நாம் தமிழர் கட்சி வெளியில வரீங்களா, ஏதாவது சொல்லுங்க அப்படின்ட்டு விலைக்கு பேரம் பேசக்கூடிய கேவலமான உச்சத்துல இருக்கீங்க. ஆளுங்கட்சி ஆட்டம் கண்டு போயிருக்குங்கிறது தான் ஒரு உண்மை. இதை வந்து தெளிவா உணர்ந்துக்கணும். தயவு செய்து மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய முடியுமா அப்படின்னு பாருங்க. அதை விட்டுட்டு இந்த வீண் வேண்டாத வேலைகளை தயவு செய்து இந்த திமுக அரசு, இந்த திருட்டு திராவிட மாடல் அரசு செய்ய வேணாம்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.